Oh, yeah, i

தொடர்ப விழாக்கள் நான் போகலை அப்படின்னு சொல்லி அது உண்மை ஏன்னு சொன்னால் நான் எந்த ஒரு ஒரு காலேஜோ ஒரு கட்டிடமோ வந்து ஓப்பன் பண்ணிட்டா இது ரஜினிகாந்த் பாட்னர் அவருக்கு இதில் ஷேர் இருக்கு அவரு தான் இது பெனாமில் ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அண்ட் மண்ணுக்கு போதா மறுபடியும் இன்னும் கேட்டுகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி நான் ரொம்ப நாளாக வந்து இருக்குன்னு நான் போகிறது கிடையாது அண்டிப்போ இப்போ சாதிகள் சொன்னாங்க இப்போ வந்து டாக்டர்ஸ் பற்றி நர்ஸ் பற்றி ஹாஸ்பிட்டல் பற்றி எல்லாம் ரஜினிகாந்த் வந்து ரொம்ப நல்லா அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு அது அவர் சொன்னது நூறுக்கு நூறு உண்மை ஏன்னா நான் வந்து இந்த உடம்பு இசுகிருந்தா ஹாஸ்பிட்டலேருந்து விஜயா ஹாஸ்பிட்டலேருந்து காவேரி ஹாஸ்பிட்டலேருந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலிருந்து ராம் மெடிக்கல் ராஜ் ராம் ஹாஸ்பிட்டலேருந்து சிங்கப்பூர் இசு ஹாஸ்பிட்டலேருந்து அமெரிக்காவில் இருக்கிற மெய்யோ எனக்கு ஒதுக்கி வைத்த உடம்பு போயிடுவோம் அதனால வந்து இந்த டாக்டர்ஸ் நர்சஸ் அந்த மாதிரி எல்லாம் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஏன்னா அவங்களுடைய உதவியால் அவங்களுடைய இந்த அபிவான்ஸ் டெக்னாலஜினால இந்த மெடிக்கல் அந்த ஒரு மிராக்கள் அதனால தான் நான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கேன் ஸோ இங்கே வரும்போது ஆக்சுவலாக இந்த இடம் வந்து பார்க்கும்போது எனக்கு பழைய நினைவெல்லாம் எனக்கு ஆகவில்லை இங்கே ஏவிஎம் ஷூடியில் வந்துட்டு இங்கே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னால் எல்லாமே வந்துட்டு இந்த பிளேஸ் அங்கெல்லாம் வந்து ஸ்டுடியோஸ் எல்லாம் இருக்கும் தான் இங்கே இருக்காங்க ஃப்ளோர்ஸ் எல்லாம் இருக்கும் இது இந்த பிளேஸ் மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஒரு வந்து மேடு பள்ளம் ஒரு செடிக்கள் அந்த மாதிரி வந்து விட்டு விட்டுருப்பாங்க நம்ம அவுட்டோரில் ஷூட்டிங் பண்ணால் இங்கே வந்து ஒரு பேட்ச் பண்ணுறதுக்கு வந்து இங்கெல்லாம் ஷூட் பண்ணுவோம் அதுக்கப்புறம் சில நாட்கள் ஆன பிறகு ஏவியம் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஒரு சம்சாரம் ஒரு மின்சாரம்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க அது வந்து கம்ப்ளீட்டாக உனக்கு ஒரு வீடு ஒரு எயிட்டி பர்சென்ட் வந்து அந்த வீட்லேயே ஷூட்டிங் அதுக்காக வந்து ஃப்ளோரில் வந்து செட் போட வேண்டாம் எப்படி அந்த காலம் காலையிடம் இருக்குது அதை க்ளீன் பண்ணிட்டு ஒரு தெருவெல்லாம் போட்டு ப்ராப்பராக வந்து ஒரு வீடே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடே வந்து ப்ராப்பராக கட்டிட்டாங்க அந்த சம்சாரம் மின்சாரம் விஷு அம்மன் விஷு மிகப்பெரிய டேலண்டட் அவர் வந்து டைரெக்ஷன் பண்ணி கதை வசனம் எல்லாம் எழுதி ஆக்ட் பண்ணாரு அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அவர் என்ன இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அதை விட டூ ஹண்ட்ரட் படங்கு வந்து அந்த படம் வந்து கலெக்ட் பண்ணிடுச்சு அது ஒரு ராசியான வீடுன்னு ஆகிடுச்சு ஸோ யார் நம்ம ஷூட் பண்ணால் கூட அந்த வீட்டில் வந்து ஒரு ரெண்டு சீன் மூணு சீன் நம்ம படம் ஷூட் பண்ணுறோம் அந்த படம் சூப்பர் ஆகும் அது ஒரு சென்டிமெண்ட் மாதிரி ஆகிடுச்சு இப்போ என் படங்கள் கூட வந்த படம் வந்து நம்ம ஷூட் பண்ணக்கூட எல்லாமே ஹிட் ஆயிடுச்சு ஸோ ஒரு ராசியான இடத்துல ஒரு ராசியான ஆளுங்க வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க இது பயங்கரமாக மிகவும் பெரும் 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 அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமும் கிடையாது ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறது வந்து ஒன்று நோயாளியார் நோயாளிகளுக்கு வந்து பார்க்கறதுக்கு நம்ம வேண்டிய வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தால் அவங்களை பார்க்குறதுக்கு நம்ம போகிறோம் இல்லைன்னு சொன்னால் நம்ம நோயாளியாகவே நாம் போகிறோம் நான் காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்து நான் நோயாளியாகவே நம்ம ஆளுவார்பேட்டா காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து நான் வந்து அட்மிட் ஆகிறேன் அங்கே ஒரு ப்ராப்ளம் வந்த உடம்பு வந்து எங்கள் பிசஸ் வந்து டாக்டர் பிரணி நல்லா தெரியும் அவர் ஃபோன் பண்ண உடனே ஒரு வந்து இந்த சீரியஸ்னஸ் புரிய அந்த சீரியஸ்னஸ் எதுக்கே தெரியல பரணி சிவராஜன் ரெண்டு பேர் காலை ஓட்டிட்டு வந்து என்னை பார்த்த உடனே ஆம்புலன்ஸ் கூட எதிர்பார்க்காம அதே ஒரு ஆம்புலன்ஸ் மாதிரி சும்மா ஒரு ஆட்டோ ரிக்ஷா வந்து போகிற மாதிரி ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் வந்துட்டு ஆடோ டாக்டர் காவேரி ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க அங்கே ஃபஸ்ட் எய்ட் அங்கே கொடுத்து அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர் ஃபுல் ஸ்கேன் எல்லாம் டிஸ்டிங்கெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் அப்புறம் டாக்டர் எல்லாம் வந்து கம்ப்யூட்டர் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவர் அவங்க வந்து மீட்டிங்கு இந்த ஒரே ஒரு டென்ஷன் ஃபேமிலியில் எல்லாம் ஒரு ஒன் ஒரு சொல்கிறாங்க இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு இது மேஜர் ப்ராப்ளம் இதை வந்து ஜஸ்ட் வந்து ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ்லேயே நம்ம வந்து இதை ஆப்ரேட் பண்ணணும் இல்லைன்னா ஒன் டே மேக்சிமம் அது வரைக்கும் நம்ம இது பண்ணிங்கன்னா இது என்ன ரொம்ப அது வந்து டெங்கர் ஆகிடும் இது வெறும் மேஜர் ஆப்ரேஷன் ஸோ இங்கே வந்து நம்ம ஃபேமிலி நேச்சுரலி இல்லைங்க இன்னும் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு நம்ம அங்கே போகலாம் இங்கே போகலாம் இதுக்கு ஷார்டேஜ் ட்ரை பண்ணிட்டு நம்ம ஃபாரின் கொண்டு போகிறோம் ಅದೇ ಡಾಕ್ಟರ್ ಶೇಖರ್ ಅವರು ನೆಸ್ಟಿಂಗ್ ಅದಕ್ಕೆ ಬಂದೆ ಅವರು ಪಾತ್ರ ಉಡಮೇಟ್ ಫೀಲಿಂಗ್ ಬಂದಿದೆ ಅದಕ್ಕೆ ಪ್ರಶ್ನೆ ಡಾಕ್ಟರ್ ಡಾಕ್ಟರ್ ರವಿಚಂದ್ರನ್ಯಾಟ್ ಅವರು ಅದು ಮೊದಲ ಕೇಟ ಅವರ ಒಂದೇ ಯಾರು ಪಡೆಯ

அது கம்ப்ளீட்லி வந்து அனஸ்திஷா கொடுக்குற வரைக்கும் அந்த ஒரு பர்சன்ட் தான் மைண்டில் இருந்துக்கிறேன் அனஸ்திஷா கொடுத்து கம்ப்ளீட்லி அந்த ப்ராசஸ் வந்து சரியாக வந்து ஒரு சிக்ஸ் செவன் ஹவர்ஸ் ஆச்சு அதுக்கப்புறம் கண் தோண்டி வந்து பார்த்தா சக்ஸஸ் சக்ஸஸ் அப்படின்னு சொன்னாங்க அப்போ வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நான் பார்த்தேன் கம்ப்ளீட்லி அவங்க மேனேஜ் இல்லாத ஒர்க்கர்ஸ் நர்ஸ் மெய்ட்ஸ் டாக்டர் ஏதோ ஒரு பாசிட்டிவிட்டி ஒரு சந்தோஷம் ஒரு ஹாப்பினஸ் அதுலேயே தெரியாத அவங்க மதவாளி பார்த்துட்டாங்க ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நல்ல வந்து சொன்னால் ஃபர்ஸ்ட் திங் வந்து டிசிப்ளின் ஒழுக்கம் யாருக்கு வந்து டிசிப்ளின்லையோ ஒழுக்கவிலையோ அவங்க பங்கேறவே முடியாது அது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஒரு எம்ப்ளாயிட்டோ யாருமே அவங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி இஸ் டிசிப்ளின் செகண்ட் குவாலிட்டி ஹானஸ்டி நானே இந்த ஹானஸ்டில இருந்தால் போய் இந்த பித்தளாகவும் திட்டத்தன அவங்ககிட்ட இருக்காது அண்ட் டெடிக்கேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க் இந்த நாலு இருந்தால் அவன் வந்து ஒரு தோட்டக்காரனாகட்டும் சமையல்காரனாகட்டும் வேலைக்காரனாகட்டும் டிரைவராகட்டும் எங்கே இருந்தாலும் அவன் வந்து அவனை கவனிக்கப்படுவான் அவன் டெஃபினட்லி லைஃப்பில் முன்னேறுவான் இந்த நாலு குவாலிட்டிஸும் எங்கிட்ட இருக்கும் இங்கே இருக்கக்கூடிய இவ்வளோ சேர்ந்து வந்து ஒரு ஆர்கனைசேஷன் வந்து பண்ணிவிட்டு பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் அது டெஃபினெட்லி இந்த அளவுக்கு வந்து ஒரு ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர் திருச்சியில் வந்துட்டு ஒரு ஃபியூ பெட்ஸ் போட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு காவேரி அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இப்போ வந்து எங்கள் வீட்டில் பல சென்டர்ஸில் அது வந்து அலுவாட் பண்ணுறாங்க அது பண்ணிட்டு போ பக்கத்தில் பில்டிங் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க முதல்ல வந்துட்டு அங்கே இந்த காவேரி ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் கமலஹாசன் வீடு பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க

சென்னை இந்தியாவே வந்து ஒரு மெடிக்கல் கேபிட்டல் அப்படின்னு சொன்னது ரொம்ப பெருமையிலே இது ஒரு தமிழர்களுக்கு மிக மிக பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப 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 சந்தோஷமாக ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு மெடிக்கல் சென்டர் அது ட்ரான்ஸ்பிளான் அதுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ் பண்ணி ஒரு சென்டர் பண்றது வந்து ஐ திங்க் வெரி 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 ஃபியூ அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது வந்து ியலி ஹாப்பி அண்ட் இங்கே வந்து மாடர்ன் டெக்னாலஜி வந்து டெவலப் ஆகிட்டே இருக்குது அந்த மாடர்ன் டெக்னாலஜி வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு வந்து எல்லாம் வந்து ஃபாரினில் வந்து நல்லா கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால அந்த எக்யூப்மெண்ட்ஸ் ஆல்சோ இந்த மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணி இங்கே வந்து அப் பண்ணியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கம்ப்ளீட்டாக கொலாபரேட் பண்ணி லண்டனில் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் பயன்படுத்தி ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால அங்கே இருக்கிற டாக்டர்ஸும் வந்துட்டு இங்கே வந்து வந்து

ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது அண்ட் இன்னொன்று வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் ஃபிரான்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் விற்கிறாங்க அந்த ஃபிரான்ஸ் இருக்கக்கூடிய அட்வெட்மெண்ட்டில் எல்லாம் அவங்க வந்து இங்கே பக்கத்துலேயே வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது பக்கத்துலேயே பள்ளிகளிடையா மார்க்கெட் இருக்குது நீங்கள் வாங்க சொல்கிறாங்க பக்கத்துலேயே ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்குதுன்னு சொல்லி யாருமே பண்ணுறது இது எல்லாத்தையும் வந்து ஹாஸ்பிட்டல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்போ வந்து யாருக்கு எந்த வயசுங்க வெளியூர் தெரியாது ரெண்டு வயசுக்கு யாருக்கு எந்த காதி வரும் தெரியாது இந்த எல்லாமே பதிவிட்டு ஆயிடுச்சு காற்று தண்ணி பூமி ஈவன் கலப்படம் எல்லாத்துலையும் பச்சை குழந்தைங்க மருந்து அந்த மருந்துலையும் கலப்படம் பண்ணாங்க அவங்களுக்கு என்ன பண்ணணும்

இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் ஏரியா இருக்கிறது ஒரு ரியலி இந்த வடப்பிரதேசம் சுற்று வாழ்ந்த மக்களுக்கும் எல்லாருக்கும் தமிழ் சென்னை இருக்க வந்து மிகப்பெரிய வடப்பிரசாதம் இதை வந்து நான் மட்டும் ஒன்று மட்டும் அவங்க கிட்ட கேட்டுக்கிறது நான் சொன்னேன் இப்போ வந்து நிறைய காசு ஆகிடுச்சு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இல்லை ஆப்ரேஷன் வந்து எங்கள் பெரிய ஆப்ரேஷன் அப்படின்னு சொன்னால் லேக்ஸ் கணக்கு தான் வந்து மூலி பணக்காரங்க தான் அதை வந்து இருக்காங்க அஃபோர்டு ஸோ நீங்கள் வந்து கம்ப்ளீட்டு ஒரு டொனேஷன் மாதிரி சீக்கிரம் பண்ணி ஒரு கார் ஃபண்ட் ஃபண்ட் வந்து கிரியேட் பண்ணி வசதி இல்லாதவங்களுக்கு வந்து அது வந்து அதை நீங்கள் ஹெல்ப் செஞ்சீங்கன்னு சொன்னால் வந்து சேவை செஞ்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு நல்லா புண்ணியவரும் அப்படின்னு சொல்லி நம்பி மிக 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 சந்தோஷமாக நான் வந்து இது மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம சென்னையிலேயே வந்து பெயர் வாழ்ந்த ஒரு ஹாஸ்பிட்டல் ஆகணும் ஆகும்னு சொல்லி இருக்க இந்த இருக்குது ஆகும் அவங்க நம்பிக்கை நன்றி